இன்று 3 நிமிடம், Day 36. இன்றைக்கி இரவு நேர சிந்தனை படித்ததில் பிடித்ததை ஒன்று சொல்கிறேன். வருங்காலத்தை பற்றி வருடங்களாக யோசிப்பதை விட நிகழ்காலத்தை பற்றி நிமிடங்கள் சில சிந்தித்தால் போதும். எந்த பிரச்சனையும் வரும்போது எங்கே தவறு நேர்ந்தது என்று பாருங்கள். ஏன் நேர்ந்தது என யோசியுங்கள். எப்படி சரியாகும் என்பதை தேடுங்கள். செய்முறையில் தவறு எனும்போது செப்பனிட்டு பாருங்கள். யாருக்கும் விளக்கங்கள் தர தேவையில்லை. வெளிவர பாருங்கள். கவலையால் ஆவதென்ன என தீர்வு நோக்கி செல்லுங்கள். ரொம்ப படித்ததில் பிடிச்சது. மலர்கள் மணங்கள் இணையும் மணமாலையாக இருந்தாலும் சரி, பூவெல்லாம் பூ சொல்கிறேன், மணங்கள் இணையும் மணமாலையாக இருந்தாலும் சரி, மானிட வாழ்வை முடித்து செல்லும் பிணமாலையாக இருந்தாலும் சரி, தன்னிலை மாறாது. அந்த மாலையை பண்ணி கல்யாணத்துக்கு போடுற வாழ்க்கை போட்டாலும் சரி, இந்த பிணத்துக்கு போட்டாலும் சரி, அதோட சுபாவத்தை மாற்றிக்காத மலர் அதேமாரி இருக்கணும். அருமையாக இருந்தது. யார் உன்னை உச்சியில் வைத்து புகழ்ந்தாலும் தரம் தாழ்த்தி இகழ்ந்தாலும் நீ நீயாகவே இருந்தால் வெற்றி நிச்சயம். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளையும் கிடைக்க அருள்வாய், அருள் தருவாய் இறைவா அப்படின்னு பிரார்த்திச்சுப்போம். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். அதனால் இரவு நல்லா எல்லோரும் நிம்மதியாக கவலைகள்லாம் விட்டுட்டு தூங்குவோம் நிம்மதியாக. கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். விடியும் நாளை பொழுது நமக்கு நன்மை பயக்கும். விடியும் நாளை பொழுது நமக்கு நன்மை பயக்கும். இது ரொம்ப படித்ததில் பிடித்தது, நல்லா இருந்தது எல்லாமே கருத்துக்கள். விடியும் நாளை பொழுது நமக்கு நன்மையே பயக்கும். எனவே கவலையின்றி நிம்மதியாக உறங்குங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Happy good night. Thank you. Ramasamy from Kumbakonam. இன்று 3 நிமிடம், Day 36. தயவுசெய்து என் சேனலை பார்க்கும்போது அம்புக்குறியை தொட்டு பார்க்காதீங்க. கீழே உள்ள இங்கிலீஷ் ரெண்டு வரியை தொட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் செல்லில் நல்லா பெருசாக தெரியும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்புங்க. Thank you. Ramasamy from Kumbakonam once again. Thank you. ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திப்போம்.